Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எல்லாருக்கும். லாஸ்ட் இயரும் நான் போட்டிருப்பேன். இது வந்து நம்மளோட சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கோகுலாஷ்டமி pre-preparation video அப்படின்னு போட்டிங்கன்னா அது வரும், அதையும் பார்த்துங்க. இதுவும் ரொம்ப ஷார்ட்டாகவும் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் நாளைக்கு செய்ய வேண்டிய கோகுலாஷ்டமிக்கு என்னென்னா வந்து நம்ம முன்னாடி மாவெல்லாம் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோமோ, ரெடி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்குமோ, அதெல்லாம் இன்னைக்கு pre-preparation பண்ணி வச்சுருக்கேன். அதை வீடியோவாக உங்களுக்கு போடுறேன், வாங்க பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த கோகுலாஷ்டமி ப்ரீ ப்ரிப்ரேஷனில் ஒரு ரெண்டு கிலோங்க, ரெண்டு கிலோ வந்து பச்சரிசி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் காத்தால
ஒரு குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊறணும் அப்படின்வாங்க. ஊறினதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்து நல்லா அரைச்சிட்டு, கல் மண் எதுவுமே இல்லாத அரைச்சிட்டு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய வலையில் வலைக்குடையில் வந்து வடிகட்டிட்டு வடிகட்டி அந்த தண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வடிஞ்சுதுங்க. வடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஃபேன் காற்றுல ஒரு மெலிசான ஒரு துணி, வெள்ளை துணியில் அதை போட்டு நல்லா உணர்த்திட்டேன். உணர்த்தி லைட்டாக வந்து அந்த ஈரம் கொஞ்சம் வடிஞ்சு காய்ஞ்ச உடனே மிஷினில் கொடுத்து அதை நைஸாக பொடி பண்ணி எடுத்து வாங்கிட்டு இருக்கேன் நான். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம வந்து
ஒரு பெரிய டம்ளருங்க, ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இது கிட்டத்தட்ட இருக்கும்னு நினச்சிக்கோங்க. அந்த உளுந்தை வந்து அதில் வந்து அந்த அவ்வளோ உளுந்து எடுத்திருக்கேன் நான். எடுத்து அதை அந்த உளுந்தை வந்து சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு, உளுந்தை வந்து களையெல்லாம் கூடாதுங்க, வெறுமை நல்லா துணியால் போட்டு நல்லா துடைச்சிடணும். துடைச்சிட்டு அதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். செவக்க வறுத்துட்டு ஒரு அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வதக்க பிடிக்கும். என் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கிலோ அரிசிக்கு தேவையானது இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன் நான். அது இரநூத்தம்பது கிராம் உளுந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதை நல்லா வந்து செவக்க வறுத்துடணுங்க. செவக்க வறுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை நம்ம வந்து இது பண்ணிக்கணும், சலிச்சு எடுத்துக்கணுங்க. சலிச்சு எடுத்துகிட்டு அந்த கப்பியை வந்து நம்ம தூரம் எடுத்து போட்டுறக்கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க. நான் கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அது அந்த கப்பியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுட்டு திரும்ப அது பாருங்கள் ஆற வைக்கணும்னா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக, எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நீங்கள் அரைச்சிக்கணும். அதை அரைச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த வந்து அந்த முறுக்கு மாவு, இந்த சீடை மாவு அதில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று கலந்துருக்கும், வெடிக்காமல் இருக்கும். அங்கங்கே பிசுறு பிசுறாக அது இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து சீடையெல்லாம் டப்பு டிப்புன்னு வடிக்குங்க, அது ஒரு இதாகிடும்.
ஒரு நிமிஷம் கண்ணு பேசணும்ல அந்த டைலாக்கு, அதனால தான் அதுக்கான ஸ்பேஸ் வேணும்.
அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணோம்னா கண்டிப்பாக வெடிக்க வாய்ப்பே கிடையாது நமக்கு.
ஆ போ.
மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதை வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து இந்த மாவு மிஷின்லேருந்து அரைச்சின்னு வந்தோம்ல, அந்த மாவை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு கப்பாக போட்டு ஒரே முட்டாக போட்டாலும் மாவு வந்து ஃபுல்லாக வரக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டியாக ஒரு நாலு ஈடாக பிரித்து நான் வறுத்துருக்கேன். அதை எனக்கு ரெண்டு கிலோ மாவை காக்கா கிலோவாக போட்டு நாலு ஈடாக பிரித்து நான் வந்து அதை வந்து ஒரு அஞ்சாறு ஈடாக போட்டு வறுத்துருக்கேங்க அதை. அதனால் வந்து அது கப்பு கப்பாக போட்டு ஒரு ரெண்டு கப்பு ரெண்டு கப்பாக போட்டு ஒரு ஆறு தடவை ஏழு தடவை எனக்கு வந்தது. அந்த மாதிரி வறுத்துருக்கேன் நான். வறுத்ததில் பார்த்திங்கன்னா வெள்ளை சீடை, தட்டை, அப்புறம் வந்து கைமுறுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி வறுத்தா போதும். உப்பு வெள்ளை சீடைக்கு மட்டும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து சாரி உப்பு சீடை, கைமுறுக்கு, தட்டை இதுக்கு வந்து வந்து ஒரே மாதிரி வறுக்கணும், ஒரே மாதிரி சிகப்பாக இருக்கணும். வெள்ளை சீடைக்கு மட்டும் வந்து வந்து ரொம்ப அதை விட நம்ம ஏற்கனவே உப்பு சீடை இதுக்கெல்லாம் வறுத்ததை விட இன்னும் கொஞ்சம் சிகப்பாக வறுக்கணும். அதனால் வந்து இது மூணுக்கும் முதல்ல வறுத்து எடுத்துன்ட்டு இது பதம் பார்த்திங்க அப்படின்னா டான்ஸ் ஆடுற பதம்னு சொல்லுவாங்க சில பேர். எங்களுக்கு வந்து எப்படின்னா நாங்கள் எப்படி எடுத்துக்கிறதுனா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் மாமியார், எங்கள் அத்தை அவங்களாம் எடுத்துகிட்டது பார்த்திங்க அப்படின்னா இப்படி கோலம் போட்டால் கீழே வந்து கோலம் அந்த வறுத்த மாவை வந்து இப்படி கையில் கோலம் போட்டால் அந்த இலை வந்து கோலம் போட பிசுறு தட்டாமல் அந்த வருங்க, அந்த லைன் வரும். அதுவும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு பாருங்கள். அதுதான் அது வந்து கணக்கு. நம்ம ரெண்டு மூணு ஈடு ப வறுத்துட்டு வறுத்து கொஞ்சம் டவுட்டுக்கு போட்டு போட்டு பார்ப்போம். கடைசியில் ஃபைனலைஸ் பண்ணி கொஞ்சம் கூட அந்த பிசுறே தட்டாதுங்க அந்த கோலம் மாவு. அந்த மாதிரி அந்த கோலம் போட இதுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டான பக்குவம் அது அப்படின்னு எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை செடிக்கு போட்டே பார்க்க வேணாம், ஏன்னா நல்லா செவந்து உடனே எடுத்துடுறோம் போகிறோம். எடுத்ததுனால அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது நமக்கு வெள்ளை செடிக்கு. இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இதுதான் மாவு. இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அதை திரும்ப என்ன பண்ணணும், நம்ம போட்டு நல்லா சலிக்கணும். ஆற வச்சுட்டு ஒரு ம ஒரு மணி நேரம் சூடு இதான ஆற வச்சுட்டு சலிச்சுட்டு திரும்ப இதுலேயும் கப்பி வரும். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா உளுந்தை சலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, படி பண்ணி அந்த கப்பியோட இதுலேயும் வர அந்த கப்பியும் அப்படியே வேஸ்ட் பண்ணாமல் தூக்கி போடாமல் வச்சுருந்திங்கன்னா கடைசியில் அதை என்ன பண்ணணும், இன்னும் ரெண்டு தடவை நாளைக்கு வந்து மாவு பிசைறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு தடவை அதை வந்து சலிக்கணும். மாவை சலிக்கும் போது என்ன பண்ணால் அதில் திரும்ப திரும்ப கப்பி வரும். அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு திரும்ப ஒரு தடவைக்கு நாலு தடவை அரைக்கணுங்க. அரைச்சிங்க அப்படின்னா அந்த கப்பி வந்து ஃபுல்லாக அந்த கட்டி முட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து அரைப்படும். அரைப்பட்டு அந்த கப்பி பூரா நல்லா அரைப்பட்டு இருக்குங்க. அதை என்ன பண்ண நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒன்று முறுக்குலையோ குழல் முறுக்கு புழிஞ்சிங்கன்னா அதில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தட்டையில் சேர்த்துக்கலாம். தட்டையில் தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லா கரகரப்பாக நல்லா இருக்கும் அந்த மாவு. அதனால் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணாமல் அப்படி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அதுக்கும் நமக்கு மனசு வரல அப்படின்னா அந்த மாவை மட்டும் எதாவது கரைச்ச தோசை அந்த மாதிரி வாக்கத்தில் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த உளுந்து கப்பி எடுத்து வச்சுருக்கீங்களே அதில் கூட்டுக்கும் நம்ம வறுத்து அரைக்கும்போது உளுத்தம் பருப்பு தான் அரைப்போம், அதில் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், இதிலே வந்து தட்டைக்கு சேர்த்துடுவேன். சத்து சேர்த்து அன்றைக்கி அதை முடிச்சிடுவேன் நான்.
அந்த மாதிரி பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி பண்ணுங்கள். ஒரு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன் இதுக்கு. அதில் எது உங்களுக்கு சௌரியமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த தட்டை மாவுலேயே இதை அரைச்சி சேர்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுக்கு என்றைக்காவது அரைச்சிங்கன்னா அந்த கப்பையை வச்சுருந்து அதோடு சேர்த்துக்கலாம்.
எந்த
கூட்டுக்கு வந்து அந்த உளுந்த கப்பையை தனியாக வச்சுருந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து நம்ம கரைச்ச தோசை ஏதாவது கோதுமை தோசை, ரவா தோசை வாப்போம் இல்லையா, அப்போ அதோடு சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் சௌரியம் அதை பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாவு மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வச்சுக்கணும்.
ஓகேவா? மேலே ஊற்றிடலாம்.
நல்லா அரிசி போட்டு ஊற வச்சு எல்லாம் பண்ணுறோம். அதனால் இந்த இது இதுதாங்க இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெடி பண்ணி வச்சாச்சு. வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
முடிச்சிட்டேன்.
எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.